வணக்கம். குருவே சரணம். உங்கள் ஜாதகம் எப்படி இருந்தாலுங்க நீங்கள் ஜெயிப்பதற்கான சூட்சுமம் அதிலேயே உண்டு. விதி, மதி, கதி என்ற அடிப்படையில் உங்கள் ஜாதகத்தை விதி என்ற அடிப்படையில் இருபத்தி மூன்று விதமாகவும், மதி என்ற அடிப்படையில் இருபத்தி மூன்று விதமாகவும், கதி என்ற அடிப்படையில் இருபத்தி மூன்று விதமாகவும் ஒரு ஜாதகத்தை துல்லியமாக ஆராய்கையில் நீங்கள் ஜெயிப்பதற்கான சூட்சுமங்கள் மூன்று இடங்களில் இருப்பதை கண்டறியலாம். அந்த மூன்று சூட்சுமங்களையும் முறையே மிக மிக எளிமையான வழிபாடுகள் மூலம், மிக எளிமையான பரிகாரங்கள் மூலம் சரியாக பயன்படுத்தி வெற்றி பெறலாம். இதை நான் கண்டுபிடிக்கவில்லை. பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே நமது சித்தர் பெருமக்களும் நமது முன்னோர்களும் கண்டறிந்து வைத்துள்ளனர். அவற்றை சரியாக கண்டறிந்து பயன்படுத்துவது மட்டுமே நமது வேலை. முயற்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறையருளின் சக்தியாலும் அந்த இறையருள் எனக்கு கொடுத்த நாற்பத்தி மூன்று வருட ஜோதி அனுபவத்தாலும் எனது குருமார்கள் ஸ்ரீமத் ஜெயவீர தேவா யோகி மற்றும் செந்தில் அடிகளார், தோலப்ப வரதராஜ ரங்கராஜ ஐயங்கார் இவர்களின் அருளாலும் என்னால் அந்த சூட்சுமங்களை சொல்லித்தர முடியும். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். Pandit M G P, forty three years experience, astrology and yoga meditation Guruji.